Hi from K G S Tex. இன்றைக்கி நாம கொண்டு வந்திருக்கிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா new arrival silk warm sarees தாங்க. சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் செவன் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எட்டு கலர் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எட்டு கலர்லேயுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சாரீஸோட ஃபோட்டோஸ் எல்லாமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் வரும். அதில் பார்த்து நீங்கள் சேரீ செலெக்ஷன் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் முந்தியில் வந்துடும் சேரீ உங்களுக்கு. சேரீலேயே உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன்ஸ் இது. சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் சேரீயோட ப்ளவுஸ் டிசைன் இது. சேரீயோட முந்தி டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் டிசைன்ஸ் வரும். எட்டு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயுமே எட்டு எட்டு கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி புது புது டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.